கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த தொலைக்காட்சியின் மூலமாய் பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பதற்காக நான் என் அனுதினம் ஜெபத்தில் உங்களோடு கூட சேர்ந்து உங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் வேகமாய் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கடந்து செல்வோமா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய ஒரு நல்ல வார்த்தையை தான் நாம் தியானிக்க போகிறோம். வேதம் முழுக்க முழுக்க நல்ல காரியங்களை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதில் மிக முக்கியமான ஒரு வார்த்தையை இந்த நாட்களில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். கவனிங்க, எனக்கு வேதத்தில் இருக்கிற அத்தனை புத்தகத்திலும் பிடித்த ஒரு புத்தகம் என்று சொன்னால் நீதிமொழிகள். சில நேரங்களில் ஏதோ ஒரு காரணத்தினால என் மனம் சோர்ந்து போயிருக்கும்போது என் மனம் சந்தோஷப்பட வேண்டும் என்று சொன்னால் நான் நீதிமொழிகளின் புத்தகத்தை எடுத்து வாசிக்கிறதுண்டு. அநேகரை நான் பார்த்துருக்கிறேன், சங்கீத புத்தகத்தை ரொம்ப அழகாக வாசிப்பாங்க. நிறைய வேதாகமத்தை பாருங்களாம், நடுப்பகுதி மட்டும் வெளியே வந்திருக்கும். அதாவது என்ன சொல்லுவாங்க, படித்து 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 அந்த புத்தகம் மட்டும் தனியாக பைபிளை விட்டே வெளியே வந்துடும். அந்த அளவுக்கு பைபிளை படிச்சிருப்பாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு புத்தகம் என்று சொன்னால் நீதிமொழிகள். நான் எப்பெல்லாம் மனம் சோர்ந்து போயிருக்கிறேனோ, எனக்கு தெரிந்து நான் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் எத்தனை தடவை படித்திருக்கனோ அதை விட ஒரு மூன்று மடங்கு அதிகமாக நீதிமொழிகள் படித்திருப்பேன், அல்லது ஒரு நான்கு ஐந்து மடங்காவது படித்திருப்பேன். ஏன்னு சொன்னால் அது எனக்கு ஒரு பிடித்த ஒரு புத்தகமாக இருக்கும். இந்த நீதிமொழிகள் புத்தகம் முழுக்க முழுக்க எதை கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், நீதிமொழிகள் புத்தகம் முதலாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தையும் மூன்றாவது வசனத்தையும் எடுத்து வாசித்தீர்களானால் அங்கே மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கும். நீதிமொழிகள் முதலாவது அதிகாரத்துல ஞானம் என்கிற ஒரு காரியம், நிதானம் என்கிற ஒரு காரியம், நீதி என்கிற இந்த காரியம், இதையெல்லாம் நீதிமொழிகள் புத்தகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் இதெல்லாம் படிக்க படிக்க பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் புத்தகம் முழுக்க ஒரு மனிதன் எப்படி பூமியில வாழ வேண்டும், ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தால் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும், அல்லது இந்த வாழ்க்கையிலே நீங்கள் ஜெயிக்கிறதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த நீதிமொழிகள் புத்தகம் சொல்லும். இந்த நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து ஒரு வார்த்தை தான் நாம் இந்த நாட்களில் தியானிக்க போகிறோம். உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். நீதிமொழிகள் புத்தகம், உன்னத பாட்டு புத்தகம், இந்த பிரசங்கி புத்தகம், இந்த புத்தகத்திலிருந்து பெரிய அளவில் யாரும் பிரசங்கித்து பிரசங்கித்திருப்பார்கள், ஆனால் பெரிய அளவில் பிரசங்கித்திருக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் இது ஒரு மனிதனுடைய நடைமுறை வாழ்க்கை, அதாவது நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்கிற உபதேசங்கள் நிறைந்தது தான் இந்த நீதிமொழிகள் புத்தகம். நீதிமொழிகள் புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அந்த முழுக்க முழுக்க சொல்லியிருக்க ஒரே ஒரு சாராம்சம் என்னவென்றால் ஞானம் என்று சொல்லப்பட்டிருக்கிற, அதாவது நீதிமொழிகள் ஒன்று ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கும் ஞானத்தை கண்டடைவான். நீதிமொழிகள் புத்தகத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஞானம் கிடைக்கும். இந்த நாட்களில் நான் உங்களுக்கு சொல்ல போகிற தேவனுடைய வார்த்தை என்ன என்று சொன்னால், ஞானத்தை சம்பாதியுங்கள்.
இன்னைக்கு பணம் பொருளை சம்பாதிக்கிறதுக்காக மனிதன் தன் ஆயுசு முழுவதுமாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம். காலையில் எழுந்ததும் வேலைக்கு போகிறோம், சாயங்காலம் வர வேலை செய்கிறோம். சில மனிதர்கள் இன்னும் அபரிதமாய் சாயங்காலத்துக்கு மேலே இன்னொரு வேலை செய்கிறாங்க, கடினமாய் உழைக்கிறாங்க. ஆனால் மீதம் எவ்வளவு எடுத்திருக்கிறாங்கன்னு கேளுங்க. தினசரி வேலை செய்கிற ஒரு மனிதனுடைய சராசரி சம்பளம் இன்றைக்கு ஆயிரம் ரூபாய்ன்னு வைத்துக் கொள்ளுங்கள். மாதம் ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து இருபத்தாறாயிரம் ரூபாய் சம்பாதிப்பார்கள். மீதம் எவ்வளவு இருக்கிறது என்று கேட்டால் ஒன்றும் இருக்காது. அப்போ மீதம் இல்லாமல் என்னுடைய பணம் என்ன ஆயிற்று என்று யாராவது கேட்டு பாருங்க. அது அந்த செலவு வந்துருச்சு, இந்த செலவு சொல்லி நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றது அதனால தான். உங்களுடைய சரீர பலத்தினாலே அல்ல, ஞானத்தினால் சம்பாதிங்கள். பணத்தை சம்பாதிக்கிறது அல்ல, பணம் சம்பாதிக்க வேண்டும். பணம் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் மிக அவசியமான ஒன்று. பணத்தை தேவன் தருகிறார். அது எப்படி கிடைக்க வேண்டும் என்றால் ஞானத்தினால் கிடைக்க வேண்டும். ஞானத்தினால் நீங்கள் சம்பாதிக்கணும். உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை வேதத்திலிருந்து நான் சொல்லிக் கொடுக்கட்டுமா? எலியா என்கிற ஒரு மனுஷனை குறித்து எனக்கு வேதத்துல ஒரு ஆச்சரியமான மனிதனாய் நான் பார்க்கிறது எலியாவை தான். ஒன்னு ராஜாக்களின் புத்தகத்திற்கு நேராய் பதினேழாவது அதிகாரத்தில் அவனுடைய அறிமுகம் மிக அழகாக இருக்கும். பார்த்திருக்கிறீர்களா? அவனுடைய அப்பா பேர் இருக்காது, அம்மா பேர் இருக்காது, அவன் எந்த கோத்திரத்தான் எதுவுமே இருக்காது. ஒரே ஒரு வார்த்தை தான், திஸ்பியனாகி எலியா. அவனுடைய இன்ட்ரோடக்ஷன் மிக அழகாக இருக்கும். திஸ்பியனாகிய எலியா, இந்த மனுஷனை குறித்து பாருங்க. அவன் சொல்லுகிறான், என் வாக்கினாலே அன்றி மழை பெய்யாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நான் இதே வார்த்தையை உங்களுக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? இந்த பாஸ்டருக்கு பெருமை அதிகமாயிருச்சு, இந்த பாஸ்டர் திமிரு பிடிச்சவர், அவர் எப்படி பேசுறாரு பாருங்க, இப்படி தானே பேசுவோம். ஆனா அந்த எலியா என்ன சொல்றான் பாருங்க, நான் சொன்னால் ஒழிய, அதாவது என் வாக்கினாலே அன்றி மழை பெய்யாது. இதை சொல்லும்போது அந்த ஊர் மக்கள்லாம் என்ன நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த ஊர் மக்கள், அந்த ராஜா எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்க? ஆமா, பெரிய மனுஷன் இவர், இவர் சொல்றது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லி ஏளனமா பேசியிருப்பாங்களா? பேசியிருக்க மாட்டாங்களா? கண்டிப்பா பேசியிருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட வார்த்தையை அவன் சொல்லுகிறான், என் வாக்கினால் அன்றி இந்த தேசத்துல மழை பெய்யாதுன்னு. அதே போல அவன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். ஏழு தடவை ஜெபம் பண்ணுனான்னு பைபிள் சொல்லுது. ஏழாவது தடவை ஒரு உள்ளங்கை அளவு தான் மேகம் இருந்ததாம். உள்ளங்கை அளவுன்னா என்னது? கொஞ்சம் உங்களுக்கு புரியும்படியா சொல்லட்டா, ஒரு எலுமிச்சம்பழ சைஸ்ல இருந்திருக்கும். நீங்க ஒரு நார்த்தங்காய் சைஸ்னா அது உள்ளங்கையை விட பெருசாயிரும். அப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவு தான் என்ன செஞ்சிருக்கும், ஒரு மேகம் இருந்திருக்கும். அப்போ அந்த சின்ன மேகத்தை பார்த்தவன் சொல்றான், பெரிய மழை வருது. இதுதான் உங்க விசுவாசமா இருக்கணும். இதை எவ்வளவு அழகாக பேசுகிறான் பாருங்க. இந்த சின்ன மேகம் பெரிய ஒரு மலையை கொண்டு வரும். அது மட்டும் இல்லை, இருப்பு ரதங்களை கட்டி வைத்து விடு. ரதத்தை என்ன செய்யணுமா? இந்த மலையில ரதத்தை அடிச்சு கொண்டு போயிடும். ஸோ அதனால அதை கட்டி வையின்னு சொல்றான். அந்த அளவுக்கு மழை பெய்ய போகுதுன்னு. அப்பவும் அந்த ராஜா என்ன நினைச்சிருப்பார் தெரியுமா? என்ன இவன் இப்படி பேசுறான், மேகமே கண்ணுக்கு தெரியல, ஒரு உள்ளங்கை மேகம் எப்படி மழையை கொண்டு வரும், இப்படி தானே யோசிச்சிருப்பாங்க. ஆனா அந்த எலியா அவ்வளவு வல்லமையுள்ள தேவ மனுஷன். அப்ப கவனிங்க, இவனுடைய அபிஷேகத்தை எலிசா ரெண்டு மடங்காய் பெற்றுக்கொள்ள விரும்புகிறான். அதனால எலியாவை விட்டு அவன் தள்ளி போகவே இல்லை. அவனுக்கு தெரிஞ்சு போயிருச்சு, எலியாவை கர்த்தர் எடுத்துக்கொள்ள போகிறார், இந்த அபிஷேகம் வீணாய் போய்விடும். சோ அவன் புத்திசாலித்தனமாக அவன் ஞானமாய் செயல்பட்ட ஒரு காரியம் என்ன தெரியுமா? இந்த அபிஷேகத்தை நாம ரெண்டு மடங்கா வாங்கிக்கிடணும். உடனே எலியா உடனே எலியாவை போய் பிடிச்சுக்கிறான். பிடிச்சிட்டு சொல்றான், எனக்கு ரெண்டு மடங்கா இந்த அபிஷேகத்தை தாரும். அவனுக்கு எலியாவுக்கு கொடுக்க மனசு இல்லை பாருங்க, ஏதாவது சொல்லி தட்டி கழிச்சிடலான்னு பார்க்கறான். ஆனா அவன் விடவே இல்லை. எலிசா பிடித்து கொண்டான். ஏன்னா எலிசா ஞானமுள்ள ஒரு மனுஷனா இருந்தான். எலிசா தேவனுடைய பிள்ளையா இருந்தான். தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவனுக்கு வேற ஒன்னையும் சம்பாதிக்க விருப்பம் இல்லை. அவனுக்கு ஒன்னே ஒண்ணுதான், எப்படியாகிலும் ஞானத்தை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும், வரத்தை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். இவன் சம்பாதித்து கொண்டான் பாருங்க. வசனம் மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷனாகிய எலியாவின் அபிஷேகத்தை இரண்டு மடங்காக பெற்றுக்கொண்டான். அது மட்டுமல்ல, அவனுடைய அபிஷேகம், எலிசாவுடைய அபிஷேகம் கேயாசிக்கு கிடைத்திருக்க வேண்டும். எலிசாவுடைய வேலைக்காரன் அல்லது ஏலி எலிசாவுடைய சீடன் என்று சொல்லப்படுகிற கேயாசிக்கு அந்த அபிஷேகம் கிடைச்சிருக்கணும். ஆனா இந்த கேயாசி என்ன செய்தான்னு பாருங்க, பொன்னையும் பொருளையும் வஸ்திரத்தையும் விரும்பி தேவனுடைய அபிஷேகம் என்கிறதை மறந்து விட்டான். இன்னைக்கு நான் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதற்காக ஓடிக்கொண்டிருக்கிற நாம் அநேக நேரங்களில் தேவனுடைய ஞானத்தை மறந்து விடுகிறோம். அதனால தான் ஆண்டவர் சொல்றார் நீதிமொழிகள் புத்தகத்தை, என்னத்தை சம்பாதித்தாலும் சம்பாதிக்காவிட்டாலும் புத்தியை என்ன செய்து கொள்ளுங்கள். வசனத்தை படிச்சிருக்கீங்களா? ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப அழகா சொல்ல பார்த்துருக்கிறீங்களா? என்னத்தை சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கலனாலும் பரவாயில்ல, ஞானத்தை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். ஞானம் கூப்பிடுகிறது இல்லையோ, அது நாலு வழி சந்தையிலிருந்து கூப்பிடுது. ஞானம் என்று சொல்லப்படுகிறது ஆண்டவருடைய இன்னொரு பெயர். ஆண்டவர் ஞானவான், அவர் பெரியவர் என்று சொல்லலாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ ஞானம் என்கிற ஒரு காரியத்தை நீங்க உங்க வாழ்க்கையில பிடிச்சுக்கிட்டாதான் உங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். அநேக நேரத்துல நம்முடைய வருமானம் எங்கே போகிறது என்று தெரியாமல் போய் விடுகிறதா? ஆண்டவர் சொல்றார் பாருங்க, திட்டமிடுங்கள். குடும்பத்தை திட்டமிட வேண்டும். இன்னைக்கு குடும்பத்துல திட்டமிடுகிறது இல்லை. ஆயிரம் ரூபாய் வந்தால் ஆயிரம் ரூபாய் செலவு செய்யறதுக்கு தான் துரிதமா இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய வீடுகள்ல பாருங்க, நீங்க எங்க வேணாலும், நீங்க எந்த ஊர்ல இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா நீங்க இருக்கிற ஊர்ல ஹோட்டல் கணக்கு இல்லாம இருக்கும். ஏன் அப்ப வீடுகளில் சமைக்கிறது இல்லையா? வீடுகளில் நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் எல்லாம் இன்றைக்கு அநேக துறைகள்ல வெளியே வாங்கி சாப்பிடுவோம், இல்லை அங்கே போய் சுற்றுவோம்னு சொல்லி, அதுக்காக நீங்கள் சந்தோஷமா இருக்கக்கூடாது என்று சொல்லவில்லை. நிச்சயமாய் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். தேவன் மகிழ்ச்சியாக இருக்கிறதற்காக உங்களை அழைத்திருக்கிறார். ஆனால் அநே எல்லா நாளும் என்னுடைய வருமானத்தை ஊதி போடும்படியாக, இல்லை என் வருமானத்தை இழந்து போடும்படியாக சேமிப்பு என்கிற ஒன்று இல்லாமல் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடாது. அது மிகவும் தவறானது. வேதத்தை பாருங்க, எறும்பினிடத்தில் போய் கற்றுக்கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கோடை காலத்தில் அது ஆகாரத்தை சேர்த்து வைக்க. அப்ப நம்ம கற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும், ஆண்டவர் கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் வீணாக்க கூடாது, செலவு செய்யக்கூடாது. நாம் சேமிப்பு என்கிற ஒன்றில் வைத்திருக்கணும். அது மட்டுமல்ல, நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு ஆஸ்தியை சேர்த்து வைக்கிறான். சரி, இப்ப இந்த சேர்த்து வைக்கணும் அல்லது மீதம் எடுக்கணும்னா எப்படி கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஞானம் இருந்தால் மாத்திரமே. ஞானம் இல்லைன்னா என்ன செய்யணுங்கிற பிளானே இல்லாமல் என்ன செய்வோம்? ஸோ நான் உங்களுக்கு எனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய விரு விதம் என்ன, ஆண்டவருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், நீங்கள் ஞானத்தை சம்பாதிங்கள். ஞானத்தை சம்பாதிக்கிறவன் எல்லாத்தையும் சம்பாதித்துக்கிடுவான். நீங்கள் இன்னைக்கு பாருங்க, காலையில மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு வேலைக்கு செல்லுகிற ஒரு நபரை கவனித்து பாருங்க. காலையிலிருந்து அவர் சாயங்காலம் வரை வேலை செய்தால் எண்ணூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் அதே ஒரு மனுஷன் எனக்கு மம்பட்டி வேண்டான்னு தூக்கி தூர போட்டுட்டு நான் ஒரு ஜேசிபி டிரைவராக இருந்து குழி தோன்ற அந்த காரியங்கள் எல்லாம் நான் மிஷின் மூலமாக செய்வேன், அதை நான் கற்றுக்கொள்வேன், என்னுடைய ஞானத்தினால் நான் அதை கற்றுக்கொள்வேன் என்று சொன்னால் அவருடைய சம்பளம் எவ்வளவு? கவனித்து பாருங்க, பெரிய வித்தியாசம் இருக்கும். ஏன் இந்த வித்தியாசம் வருது? மிஷினுக்கும் அதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? ஒரு மணி நேரத்தில் செய்ய, ஒரு நாள் செய்கிற வேலையை ஒரு மணி நேரத்தில் அந்த மிஷின் செய்து விடுகிறது. ஸோ அப்போ அதுக்கு என்ன வேணும்? கொஞ்சம் நாலேஜ், அறிவு, ஞானம். ஸோ அப்போ நான் உங்களுக்கு சொல்லுகிறதுனா, ஞானத்தை சம்பாதித்து கொள்ளுங்கள். ஞானத்தை நீங்கள் சம்பாதித்து கொண்டீர்களானால் அநேக ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஞானம் மட்டும்தான் உங்களை உயர்த்தும். நீங்கள் நல்ல ஞானத்தை கற்றுக்கொள்ளவில்லை அல்லது எனக்கு ஞானம் இல்லை என்று சொல்வீர்களானால் நீங்கள் நிறைய ஆசீர்வாதங்களை இழந்துதான் போவீர்களே தவிர சம்பாதிக்க முடியாது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இன்னைக்கு பணத்துக்காக நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறது நல்லது, வேலைக்காக நாம் செல்ல வேண்டும், கட்டாயம் வேலை செய்ய வேண்டும். ஆனால் கூடவே ஞானத்தையும் சம்பாதித்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு அதிகமாய் நீங்கள் ஞானத்தை சம்பாதிக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாய் உயர்த்தப்படுவீர்கள். ஞானம்தான் உங்களை உயர்த்தும். அதனால தான் இந்த நீதிமொழிகள் புத்தகம் முழுக்க முழுக்க பாருங்க, ஞானத்தை சம்பாதிங்கள், ஞானத்தை கூப்பிடுங்கள், ஞானத்தை வைத்துக் கொள்ளுங்கள், ஞானத்தினாலே உங்கள் வீடு கட்டப்பட வேண்டும் என்று கர்த்தர் வேறு சொல்லுகிறார். இன்னைக்கு என் வீடு கட்டணும் பிரதர், முதல்ல நீங்க திட்டம் போட வேண்டும் என்று வேதம் சொல்லுங்க. அப்போ அதுக்கு என்ன வேணும்? ஞானம் வேண்டும். நான் வீடு கட்டணும், அப்போ முதல்ல பிளான் போடணும். அந்த பிளானை நான் இன்னைக்குள்ள செய்ய முடியுமான்னு பார்க்கணும். செய்யலைன்னா அதனால் வருகிற இழப்பு எப்படி இருக்கும், செய்ய முடியுமா முடியாதா, இதெல்லாம் நீங்க கணக்கு போடணும்னு வசனம் சொல்லுது. இந்த கணக்குக்கு பேர் தான் ஞானம். நான் திட்டமிட்டு செயல்படுகிற காரியம். ஆண்டவர் இன்னைக்கு உங்க கூட பேசுகிற, உங்களுக்கு நடுவில் பேசுகிற ஒரு நல்ல வார்த்தை என்னன்னா, உங்களுக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுக்க போகிறார். அல்லேலூயா. உங்கள் பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுக்கிறார். நீங்க இன்னைக்கு இருக்கிற பள்ளிக்கூடங்கள்லாம் தெரியுமா? C B S E, state board, international, ஏன்னா நிறைய சிலபஸ் சொல்லுவாங்க. ஏன் பெற்றோர்கள் கடனாளி ஆனாலும் பரவாயில்லை, நான் என் பிள்ளைகளெல்லாம் நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க.
கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நல்ல பள்ளிக்கூடத்தில் தான் படிக்க வைப்போம். பழைய காலத்தில் கான்வென்ட்டுன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ் மீடியம்னு சொல்லுவாங்க. இந்த இங்கிலீஷ் மீடியத்தில் எல்லா பிள்ளைகளாலும் படிக்க முடியாது. ஒரு ஊர்லேயே ஒரு பிள்ளை தான் படிக்கும். ஆனால் இன்றைக்கி இருக்கிறதுல ரொம்ப அதிகமாக கடன் வாங்கியாவது என் பிள்ளையை படிக்க வைக்கணும். ஏன்னா என் பிள்ளைகள் ஞானம் உள்ளவர்களாக இருக்கணும். யோசிச்சு பாருங்கள், நீங்கள் கொண்டு போய் நேராக உங்கள் பிள்ளைய நல்ல ஒரு ஸ்கூலில் மா வருஷம் லட்சக்கணக்கில் செலவழித்து ஒரு பிள்ளையை படிக்க வைக்கிறீங்க. அந்த பிள்ளை அங்கே போய் படிக்கலைன்னா உங்கள் மனசு எப்படி இருக்கும்? ஏன்னா நான் எதுக்காக படிக்க வைக்கிறேன்னா என் பிள்ளை புத்திசாலியாக இருக்கணும். அப்போ நீங்கள் ஸ்டேட் போர்டில் படித்தா இதற்கா ஆகாதா, இல்லை அங்கே படிப்பு வராதான்னு நினைக்கக்கூடாது. அது ஒவ்வொரு மனிதர்களுடைய தன்மையை பொறுத்தது. அப்போ கவனிங்க, எல்லாருக்கும் ஆசை எப்படின்னா என் பிள்ளைகள் நல்லா இங்கிலீஷ் பேசணும், என் பிள்ளைகள் எல்லா அறிவையும் கற்றுக்கொள்ள வேண்டும், என் பிள்ளைகள் எதிர்காலத்தை குறித்து, என் பிள்ளை டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், அல்லது ஏதோ ஒரு துறையில் சாதிக்கிற பிள்ளைகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்காக எல்கேஜி ப்ரீகேஜின்னு சொல்லி, சாரி எல்கேஜி யூகேஜி என்று சொல்லி மட்டுமல்ல, இன்னைக்கு ப்ரீகேஜின்னு ஒன்று வந்திருக்கு. இன்னும் ஒரு சில வருஷத்தில் பாருங்கள், ப்ரீகேஜிக்கு முன்னால் ஒரு கேஜி வரும். ஏன்னா இதெல்லாம் இன்னைக்கு என்ன செய்யணும், ஒரு வயசுலேருந்தே என்ன செய்யணும், இப்போ ஸ்கூலுக்கு நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது ஆறு வயதுக்கு முன்னால் நான் ஸ்கூலுக்கு போனாலும் என்ன செய்ய மாட்டோம், ஸ்கூலில் எடுக்க மாட்டாங்க. என்னுடைய வலது கை என்னுடைய இடது காதை தொடணும், அதாவது தலையை சுற்றி என்ன செய்யணும், தொடணும். அப்படி தொட்டாதான் என்னை ஸ்கூலில் சேர்ப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி அல்ல. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்கேஜி ப்ரீகேஜி அப்படின்னு சொல்லி அதுக்கும் கீழே ஏதாவது கேஜி இருக்கான்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, பிடிச்சி வச்சிடுறாங்க. சில ஸ்கூல்லலாம் ரெண்டு வயசுலேயே ஸ்கூலில் சேர்த்துட்றாங்க. ரெண்டு வயசு பிள்ளைக்கு என்ன தெரியும் தெரியாது, ஆனால் அதுக்கும் என்ன செய்வாங்க, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஃபீஸை போட்டுருவாங்க. ஏன் இதை உங்களுக்கு சொல்கிறேன் தெரியுமா? பெற்றோர் கொடுக்கறதுக்கு ரெடி. ஏன்னா என் பிள்ளைகள் ஞானத்தில் வளர வேண்டும். அதுதான் பெற்றோருக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. என் பிள்ளைகள் நல்ல புத்திசாலியாக இருக்கணும். பிள்ளைகளை டேடி மம்மின்னு அந்த பிள்ளைகள் சொன்ன உடனே பெற்றோருக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா என் பிள்ளை புத்திசாலியாக இருக்கிறான். நல்லா கவனிங்க, என் பிள்ளைகள் அதிலே மனமகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. நாலு பிள்ளைகள் நடுவில் உங்கள் பிள்ளைகள் ஆங்கிலத்தில் பேசினால் அது மிக சந்தோஷமாக நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். உங்களுடைய பட்ட பாடுகள், நீங்கள் அங்கே கட்டுற ஃபீஸ் எல்லாம் உங்கள் பிள்ளை ஆங்கிலத்தில் பேசின உடனே மறந்துடும். ஐயோ என் பிள்ளை எவ்வளோ அழகாக பேசுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிள்ளைகள் எதை சம்பாதித்திருக்கிறார்கள் என்றால் ஞானத்தை சம்பாதித்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவரும் உங்களுக்கு சொல்கிற ஒரு காரியம், உங்களுக்கும் ஞானம் வேண்டும், பெற்றோருக்கும் ஞானம் வேண்டும். அதனால தான் ஞானத்தை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். என்னத்தை சம்பாதிச்சாலும் சரி சம்பாதிக்கலனாலும் சரி ஞானத்தை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். ஞானமானது மூன்று வித ஆசீர்வாதங்களை கொடுக்கிறது. அல்லேலூயா. நான் அதை எதெல்லாம் என்று உங்களுக்கு விளக்கி சொல்லி நான் இந்த செய்தியை முடித்துவிட விரும்புகிறேன். முதலாவது கவனிங்க, நீங்க ஞானத்தை சம்பாதித்தால் கிடைக்கிற மூன்று ஆசீர்வாதங்களை குறித்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஞானம் அவசியமானது. ஞானம் உங்களை தற்காத்து கொள்ளும், ஞானம் உங்களை உயர்த்தும், ஞானம் உங்களை மேன்மைப்படுத்தும், ஞானம் என்கிறது தான் உங்க வாழ்க்கையிலே உங்களை உயர்த்தும். அல்லேலூயா. ஸோ அப்போ இந்த ஞானமானது மூன்று விதமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கட்டளையிடுகிறது. நம்பர் ஒன், முதல்ல நீங்க நீதிமொழிகள் புத்தகத்திற்கு நேராக உங்கள் வேதத்தை எடுத்துக்கொண்டீர்களானால், தயவுசெய்து வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வேதாகமத்தை எடுத்துக்கொண்டீர்களானால் தான் நான் சொல்றது உண்மையா பொய்யாங்கிறதே உங்களுக்கு தெரியும்.
வசனத்தை ஏதோ ஒரு நபரை அப்படி வாசிட்டு போயிடக்கூடாது. நீங்கள் வாஸ் வசனத்தை தியானிக்க வேண்டும். அதனால தான் சொல்கிறேன், நீதிமொழிகள் புத்தகம் எட்டாவது அதிகாரத்திற்கு நேராக உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்வீர்களானால் அதனுடைய பதினெட்டாவது வசனம் சொல்கிறது, நீதி என்று சொல்லப்படுகிற காரியமும் அது மட்டுமல்ல, இன்னும் வேதத்தை வாசிச்சிங்கன்னா ஞானம் என்கிறது கனத்தை கொடுக்கும் என்று சொல்லி, கனம் என்கிற ஒரு காரியம். இதில் இன்னும் ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும், அது அல்ல இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம் கனம். ஞானவானுக்கு கனம் உண்டு. நீங்க நல்லா கவனிங்க, ஞானவானுக்கு மட்டும்தான். கனத்தை விரும்பாதவர்கள் யாராவது இருக்கிறாங்களா? உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லிக் கொடுக்கட்டுமா? இன்னைக்கு நீங்க ஒரு திருமண வீட்டுக்கு போறீங்கன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே உங்களுக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பிரியாணி சாப்பிட உட்காருகிறீங்க. உட்காரும்போது அந்த திருமண வீட்டை சார்ந்தவர்கள் உங்கள் பக்கத்து இலையில இருக்கிறவங்கள வரைக்கும் நல்லா இருக்கீங்களான்னு பேசிட்டு உங்களை எட்டி கூட பார்க்கலன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. உங்கள் மனம் கஷ்டப்படும். நீங்கள் விரும்பின பிரியாணியை அங்கே சாப்பிட்றதுக்கு மனசு வருமா? நீங்கள் அதுக்கு பிறகு அங்கே உட்காந்து சாப்பிடுவீங்களான்னா சாப்பிட மாட்டீங்க. ஏன் தெரியுமா? அங்கே உங்களுக்கு கிடைக்கிற கனம் என்ன செய்யலை, கிடைக்கல. ஸோ அப்போ அந்த கனம் என்பதை எல்லா மனிதனும் விரும்புகிறார்கள். எல்லாவற்றிலும் நீங்கள் உயர்ந்திருக்கணும். நீங்கள் கவனிங்க, நம்மளை எல்லாரும் கூப்பிடணும்னு ஆசைப்படுவோம். கல்யாண வீட்டுக்கு என்னை கூப்பிடணும், இந்த காரியத்தை எனக்கு சொல்லணும். நம்ம ஏன் எதிர்பார்க்கிறோம்னு சொன்னால், நாம் எல்லாருக்கும் கனம் அவசியம். ஆண்டவரும் சொல்றாரு, கனப்படுத்துகிறதில் ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள். அப்போ அந்த கனத்தை விரும்புகிற அந்த கனம் எப்போ கிடைக்கும்? நீங்கள் ஞானவானா மாறினாதான் கிடைக்கும். நீங்கள் நல்ல ஞானியா இருந்தால்தான் கனம் கிடைக்கும். அப்போ நீங்கள் கனத்தை சுதந்திரிக்க வேண்டியதற்கு அல்லது உங்களை எல்லாரும் மேன்மைப்படுத்தணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல என்ன செய்யணும்னா கனத்தை சம்பாதிக்கணும். எப்போ ஒரு மனிதன் இந்த கனத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாரோ அப்பவே அவர் ஞானத்தை விரும்புகிறவராய் மாறிடணும். நீங்கள் சிறு பிள்ளையா இருக்கும்போது நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருப்பாங்க தெரியுமா, அதிகாலமே படித்தாதான் படிப்பு வரும்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, நான் சொல்லுகிறேன். நம்ம எல்லாருக்கும் சிறு பிள்ளையா இருக்கும்போது அதிகாலமே எழுந்து நம்ம படித்தோம்னா அது நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கும்னு பைபிள் மனிதர்கள் சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அதே காரியத்தை பைபிள் சொல்லுது தெரியுமா? அதே காரியத்தை பைபிளும் சொல்லும். அதே நீதிமொழிகள் புத்தகம் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை எடுத்து வாசி பாருங்க. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கும். அதிகாலையில யார் ஆண்டவரை தேடுறாங்களோ அல்லது ஞானத்தை தேடுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஞானம் கிடைக்கும். நாம தூங்கி முழிக்க எழும்புறதே எட்டு மணி ஆயிடுது. பிறகு எப்படி நமக்கு ஞானம் கிடைக்கும்? அதிகாலமே எழும்புங்க. எழும்பி காரியம் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் ஞானம் என்கிற ஒன்று எனக்கு தாங்கப்பா. உங்களுக்கு தெரியுமா, உங்களில் யாவருக்கும் ஒரு சம்பூர்ணமாக ஞானம் கொடுக்கிறார். ஆண்டவர்கிட்ட தான் கேட்கணும். நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ஒரு சாட்சிக்காக உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது பத்தாம் வகுப்பு வரைக்கும் படித்திருக்கிறேன். பத்தாம் வகுப்பு படிக்கிற போது அதை இறுதியில், அதாவது பிப்ரவரி மாதம் என் தகப்பனார் மரித்து போனாங்க. எங்கள் அப்பா இறந்து போன உடனே என்னால் என்னுடைய படிப்பையும் சரி கொண்டு வர முடியலை. எனக்கு மூன்று சகோதரிகள், அவர்களை காப்பாற்ற வேண்டிய நிமித்தமாய் நான் வேலைக்கும் செல்ல வேண்டியிருந்தது. என்னுடைய உறவினர்கள் யாரும் எனக்கு உதவி செய்ய முன் வரவில்லை.
நான் எப்படியோ க அந்த ரெண்டு மாதம் எப்படியாவது படித்து எக்ஸாம் எழுதிடுவோன்னு சொல்லி எக்ஸாமை மட்டும் எழுதினேன். எக்ஸாமில் என்னுடைய மார்க்கை பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட்டு பாஸ் ஆனேன். எல்லாவற்றிலும் முப்பத்தைந்து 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 எடுத்து ஆண்டவருடைய பெரிய இறக்கத்தினால எப்படியோ பாஸ் ஆகிவிட்டேன். நான் நினைக்கிறேன் யாரோ ஒரு டீச்சர் என்னை பாவம் பார்த்து ஒரு மார்க்கு போட்டு கூட பாஸ் பண்ணியிருக்கலாம். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நான் பாஸ் ஆனேன். அவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்தேன். நான் இயேசு என்றைக்கு ஏற்றுக்கொண்டனோ அன்றையிலிருந்து என்னுடைய ஜெபம் எப்படி தெரியுமா? யாக்கோபு புத்தகத்தில் இருக்கிற ஒரு வசனத்தை இன்னைக்கு வரைக்கும் நான் வைத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நான் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருக்கக்கூடாது. யாவருக்கும் நீர் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாததுமாகிய பிதாவினிடத்தில் கேட்க கடவன். அந்த வசனத்தை வைத்து வைத்து கேட்கிறேன். எனக்கு எனக்கு பாஸ்டர் என்கிற ஒரு கணம் நீங்கள் எங்கேருந்து கிடைக்குது தெரியுமா? இந்த ஞானத்திலிருந்து, இந்த வேதத்திலிருந்து தான். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், என்ன பாஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பீடி குடிக்கிறவங்க, சிகரெட் குடிக்கிறவங்க கூட, நான் பெருமைக்காக சொல்லலை, ஒரு வேளை நான் அந்த பக்கம் வர்றேன்னா அதை அப்படியே கீழே இறக்கி பின்னால் மறைத்து கொள்வாங்க. அவங்க பிற மதத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. ஆனால் எனக்கு கொடுக்குற கணம், நான் ஒரு இடத்துல போய் நின்றுட்டேன்னா பிரதர் வாங்க பிரதர், ஸ்தோத்திரம் பிரதர்ன்னு சொல்கிறாங்க. இந்த கணம் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ என் படிப்புனாலும் என் திறமையினாலும் வரல, இது ஆண்டவர் எனக்கு கொடுத்தது. இந்த வேதத்தை நாம் வாசிக்க வாசிக்க இந்த கணம் எனக்கு கிடைத்தது. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இந்த வேதத்தை வாசிச்சிங்கன்னா கணம் தானாக கிடைத்து விடும். கணத்தை விரும்புறீங்கன்னா முதல்ல ஞானத்தை விரும்புங்கள். இந்த ஞானம் தான் உங்களை காப்பாற்றும், ஞானம்தான் உங்களை தற்காத்து கொள்ளும். அது மட்டுமல்ல, இன்னும் வசனத்தை எடுத்து வாசிங்கன்னா ஆண்டவர் அந்த கணத்தை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். கனப்படுத்துங்க, நீங்கள் மற்றவங்களை கனப்படுத்துங்க, ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவார். ஸோ அப்போ நீங்கள் ஞானத்தை சம்பாதிக்கிறதற்கு தீர்மானம் எடுங்க. அது மட்டுமல்ல, இந்த ஞானமானது தான் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அல்லேலூயா. ஐஸ்வர்யம் எனக்கு வேணும்னு நீங்கள் விரும்புறீங்கன்னா ஞானம் வேண்டும். அல்லேலூயா. நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கும், வேண்டிய திரவியமும் என்னிடத்தில் உண்டு. அப்போ ஐஸ்வர்யம் வேணும், நான் வாழ்க்கையில எனக்கு ஆண்டவர் ஐஸ்வர்யத்தை தரணும், ஆசீர்வாதத்தை தரணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா ஞானத்தை என்ன செய்யணுமா? சம்பாதித்துக்கொள்ளும். ஞானம் இருந்தால் ஐஸ்வர்யம் கிடைக்கும். நீங்கள் நான் தான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன், உடல் உழைப்பு ஒரு நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கு கிடைக்கிறதான ஆசீர்வாதத்தை விடவும், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்படி ஞானத்தை சம்பாதிக்கிறவர்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் பெரியது. இல்லையா? அப்போ நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிற ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன், ஞானத்தை சம்பாதிங்கள். நீங்கள் ஞானத்தை சம்பாதித்து கொண்டீர்களானால் தேவன் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார். நம்ம ஐஸ்வர்யம் எப்படி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? நான் சொன்னேன், வருடம் முழுவதுமாய் நீங்கள் வேலை பார்த்தாலும், வாழ்நாள் முழுவதுமாய் வேலை பார்த்தாலும் மீதம் எடுக்க என்னதோ ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வேணும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு கூட அவர் வேதனையை கூட்டவே மாட்டார். இல்லையா? அப்ப ஆண்டவர் வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு நீங்க விரும்புறீங்கன்னா முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு கொடுக்கணும். அந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு அடிப்படை ஞானம் தான். அப்ப ஞானத்தை சம்பாதித்து கொள்ளுங்கள். சில வீடுகளில் நான் பார்த்திருக்கிறேன், திட்டமிடுதல் இல்லாதனால, அதாவது என்ன செய்யணும்னே தெரியாததுனால அவங்க வாழ்க்கையில ஆசீர்வாதமே இல்லாம போயிடும். நீங்க வேணா கணக்கு போட்டு பாருங்க. நான் நிறைய நேரத்துல கணக்கு போட்டு சொல்லி கொடுக்கறது உண்டு. எப்படி என்று சொன்னால், ஒரு மனிதன் தன் வாழ்நாள் முழுவதுமாய் சந்தோஷமாய் வாழ்றதுக்கு என்ன அவசிய தேவை? உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை. இது மூணு இருந்தாலும் நம்ம சந்தோஷமா வாழ முடியுமானா நிச்சயமா இல்லை. நாம் இன்னும் ஏதாவது நமக்கு மேன்மை வேணும் வேணும்னு ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இப்படி ஓடிக்கொண்டு இருக்கிறதுனால நமக்கு என்ன மேன்மை கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொன்னா ஜீரோ தான். இல்லையா? ஒன்றும் இல்லாத நிலைமையில தான். நான் ஏற்கனவே சொன்னேன், எங்கள் அப்பா மரித்து போய், என் தகப்பனார் மரித்து போய் என்னுடைய மூன்று சகோதரிகள் இருந்தார்கள். என்னுடைய ஊர் திசையன்விளை பக்கத்துல அதிசயபுரம் என்கிற ஒரு கிராமம். எங்கள் ஊர்ல இருக்கிற அநேக நபர்கள் என் காது படவே சொன்னாங்க, இனி இவர்கள் மேன்மை அடைய முடியவே முடியாது, இந்த மூன்று பிள்ளைகளை எப்படி இவன் கரையேற்றி இவன் என்னைக்கு அப்படின்னு சொல்லி இப்படி சொன்ன மனிதர்கள் உண்டு. என்னுடைய உறவினர்கள் யாரும் எட்டி கூட பார்க்கவில்லை. ஏன்னா ஒருவேளை மூணு பிள்ளைகளையும் கல்யாணம் பண்ற பொறுப்பு நம்ம தலையில விழுந்துருமோ அப்படின்னு சொல்லி என் தகப்பன் வீட்டை சார்ந்தவர்களும் என் தாயின் வீட்டை சார்ந்தவர்களும் ஒருவர் கூட எங்க வீட்டுக்கு வரவே மாட்டாங்க என்னைக்கு வரைக்கும். ஏன்னு சொன்னா அந்த பொறுப்பு நம்ம தே மேலே விழுந்து விடுமோ என்று சொல்லி ஒரு பயம். அந்த நேரத்துல இன்னைக்கு ஆண்டவருடைய பெரிய இரக்கத்தினால் என் மூன்று சகோதரிகளை திருமணம் பண்ணி கொடுத்து எனக்கும் திருமண செலவை நானே ஏற்றுக்கொண்டு இத்தனை வருடங்கள் ஆண்டவருடைய பெரிய இரக்கத்தினால முன்னேறினதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய ஞானம், ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம். அநேகர் நினைச்சாங்க இனி மேன்மை அடைய முடியவே முடியாது. இன்றைக்கு சொல்றாங்க அவனுக்கு வெளிநாட்டுல இருந்து பணம் வரும், அங்கிருந்து பணம் வரும்லாம் சொல்லி கேள்விப்படுறேன். சரி, ஏதாவது சொல்லிட்டு போகட்டும். ஆனா வெளிநாட்டில இருந்தும் இல்லை, உள்நாட்டிலும் இருந்து இல்லை. என் ஆலய நாங்கள் நடத்துகிற சர்ச்சில் இன்னைக்கு வரைக்கும் காணிக்கை பகுதின்னு ஒன்று கிடையவே கிடையாது. நான் வேலை செய்கிறேன், அப்படியே ஊழியமும் செய்கிறேன். ஆண்டவருடைய பணத்தை நான் கொடுத்து ஊழியம் செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால யாருக்கிட்டையும் பணம் என்று சொல்லி வாங்குகிற பழக்கம் எனக்கு கிடையாது. அப்படி ஒரு பழக்கத்தை நான் இனியும் வைக்கக்கூடாதுங்கிறதுல தீர்மானமா இருக்கிறேன். காணிக்கை பெட்டி இருக்கும், ஆனா ஒரு நாள் கூட ஆண்டவருடைய பெரிய கிருபையில் நானும் இந்த ஊழியத்திற்கு வந்து பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது. இன்றைக்கு வரைக்கும் யாரிடத்திலும் எனக்கோ என் ஊழியத்திற்கோ இதை செய்யுங்க பிரதர் நான் கேட்டதும் இல்லை. அதே போல சர்ச்சில் ஒரு பாட்டு பாடுறோம், இந்த டைம்ல நீங்க காணிக்கை கொடுங்க நான் சொன்னதும் இல்லை. ஏன் தெரியுமா? அது உதாரத்துவமாய் கொடுக்க வேண்டும். யாரையும் கஷ்டப்படுத்தி ஆண்டவரே இதை கொடுக்க வைங்க ஆண்டவரே நான் சொல்றதும் இல்லை. அல்ல பிரதர் நீங்க கொடுக்கணும், சிஸ்டர் நீங்க கொடுக்கணும்னு நான் சொல்றதும் கிடையாது. கர்த்தர் அவர்களுக்கு ஏவுவா ஏவுவாரானால் அவங்க அதை செய்யட்டும் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. இந்த காரியம் எப்படி வருதுன்னா, இது நம்முடைய ஞானத்தினால் மட்டும்தான். ஆண்டவர் இதை எனக்கு தருவார், என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அப்ப நான் இதெல்லாம் எங்கிருந்து தெரிந்து கொள்கிறேன் என்றால் வேதத்திலிருந்து. அல்லேலூயா.
சில நபர்கள் என்னிடத்தில் சொல்வதுண்டு, நீ கேளு நான் உனக்கு தர்றேன்னு சொல்லி. அப்போ நான் இந்த காரியத்தை ரொம்ப அழகாக சொல்லிடுவேன், நான் ஒரு நாளும் கேட்க மாட்டேன். நான் ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் கேட்பேனே தவிர மனிதர்கள் யாரிடத்திலும் கேட்க மாட்டேன். ஏன் இந்த தீர்மானத்தோடு உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? ஞானமானது உங்களை ஆசீர்வதிக்கும், ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வரதுக்கு தேவையான ஒன்னே ஒண்ணு ஞானம். நீங்க ஞானத்தை மட்டும் சம்பாதிங்க, வேற எல்லாம் ஆண்டவர் தானா கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருவார். ஸோ அப்ப நீங்க ஞானத்தை சம்பாதிக்கிறதற்கு அனுதினமும் பிரயாசப்படுங்க. அனுதினமும் ஆண்டவரே நான் ஞானத்தை சம்பாதித்துக் கொள்ளணும், ஆண்டவரே எனக்கு ஞானம் வேணும், ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யுங்க, நான் இந்த ஞானத்தை கண்டு கொள்ளணும். நான் சொன்னேன் பாத்தீங்களா, யாக்கோபு புத்தகம் முதலாவது அதிகாரத்தை எடுத்து வாசிங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்குது, நீங்கள் ஞானத்தில் குறைவுள்ளவர்களாய் இருப்பீர்களானால். என் பிள்ளைக்கு படிப்பே வரல பிரதர், என்ன செய்யறது? ஞானத்தை கொடுத்து பேசுங்க. எம்மா ஞானமானது பைபிள்ல மட்டும்தான் இருக்கு. பிள்ளைகள் கா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் படிச்சுட்டாங்க, சாயங்காலம் டியூஷனுக்கு போயிட்டாங்க, திரும்பவும் வந்து மறுபடியும் படிக்க வைக்கிறது அப்படி அல்ல. வேதத்தை காலையில எந்திரிச்ச உடனே ஒரு அதிகாரமாவது வேதத்தை வாசிக்கணும். என் பிள்ளைகள் திசையன்விளையில இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. காலையில எழுந்த உடனே ஸ்ட்ரிக்டா அவங்களுக்கு உபதேசம் என்னவென்று சொன்னால், ஒரு அதிகாரமாவது என்ன செய்ய வேணும்னா பைபிள் படிக்கணும். பைபிள் படிக்காம உன் பாடத்தை படிக்க வேண்டாம். ஏன்னா ஞானத்தை கொண்டு வருகிறது பைபிள் மட்டும்தான். அதை படிக்கும்போது இந்த உலகத்தின் காரியங்களை எல்லாம் நாம் கற்றுக்கொள்ள முடியும். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், நான் பத்தாம் வகுப்புல ஜஸ்ட் பாஸ் தான் இருந்தேன். எல்லாவற்றிலும் பாஸ் என்கிற ஒரு அங்கீகாரம் மட்டும்தான் கிடைத்தது. ஆனால் என்னுடைய வேதாகம கல்லூரியில நான் தான் முதல் மாணவன். என்னுடைய வேதாகம கல்லூரியில என் கூட படித்த நிறைய பேர், ஒருத்தர் எம்காம்னு சொல்லுவார், ஒருத்தர் எம்எஸ்சின்னு சொல்லுவார். அப்படிப்பட்டவங்க தான் என் கூட பைபிள் காலேஜில் படித்தாங்க. ஒரு போலீஸ் அதிகாரி கூட அவங்க பதவியை விட்டுட்டு வேதாகம கல்லூரியில் படிக்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்க நடுவில் நான் படிக்கும்போது எப்படி இருப்பேன் தெரியுமா? பத்தாம் வகுப்பு, அதுவும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தேன். எனக்கு இங்கிலீஷ் சுத்தமாக வராது. ஆனால் நான் கேட்பேன், அதிகாலமே எழுந்து ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுங்கப்பா, நான் ஞானம் இல்லாதவனா இருக்கிறேன், எனக்கு ஞானத்தை கொடுங்க, ஞானத்தை கொடுங்கன்னு கேட்கும்போது ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தார். வேதாகம கல்லூரியில் முதல் மாணவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அது மட்டுமல்ல, என்னை வேதாகம கல்லூரியில் எனக்கு சுட்டு போட்டாலும் இங்கிலீஷ் வராது, ஆனால் நான் டிரான்ஸ்லேஷன் பண்ற அளவுக்கு ஆண்டவர் எனக்கு ஞானத்தை கொடுத்தார். நான் என் திறமையினால இதை நான் சம்பாதித்தேன்னு சொல்லலை, ஞானத்தை சம்பாதிக்கிறதற்கு ஜாக்கிரதையாக இருந்தேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம் என்ன, நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும்னா ஞானத்தை சம்பாதிங்க. இந்த ஞானத்தை நீங்க எப்படி சம்பாதிக்க முடியும்னு சொன்னா நிறைய காரியங்கள் இருக்கிறது. நான் கிடைக்கிற ஆசீர்வாதத்தை தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனா இதை சம்பாதிக்கிற வழி ரொம்ப சிம்பிளாக நீதிமொழிகள் புத்தகத்துல இருக்கிறது. இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுங்க. டெய்லி நான் நீதிமொழிகள் புத்தகத்துல ஒரு அதிகாரமாவது படிப்பேன். அந்த ஒரே ஒரு அதிகாரத்தை படிச்சு பாருங்க, நான் உங்களுக்கு சவால் விட்டு சொல்றேன், உங்க வாழ்க்கை மாறிடும்.
உங்க வாழ்க்கையோட தரம் மாறும். பைபிள் அநேகருக்கு புரியாத புதிராக இருக்கும். பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு இந்த வசனம் புரியவே இல்லைன்னு சொல்லி. நீங்க வாசிக்க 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 ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுவார். இந்த வசனம் ரொம்ப ஆச்சரியமான உண்மைங்க. நான் படிக்கும்போது எனக்கு விதையாய் வருகிறது, நீங்க படிக்கும்போது உங்களுக்கு உணவாய் மாறுகிறது. விதைக்கிறவனுக்கு விதையாகவும் சாப்பிட்றவனுக்கு ஆகாரமாகவும் வசனம் வரும். அப்படிப்பட்ட வசனம் இது. ஸோ அதனால நீதிமொழிகள் புத்தகத்தை நீங்க எடுத்து வாசிங்க. ஒரே ஒரு வசனமாக நீங்க வாசிக்க வாசிக்க பாருங்க, அது உங்க கூட பேசும். ஞானத்தை நம்ம எப்படியெல்லாம் சம்பாதிச்சுக்கணும்னு பைபிள் சொல்லும். நீங்க இதெல்லாம் கடைபிடிச்சீங்கன்னா போதும், நீங்க ஞானம் உள்ளவர்களாய் மாறிடுங்க. நீங்க ஞானம் உள்ளவர்களாக மாறினீங்கன்னா மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு கனம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், உயர்வு கிடைக்கும். எல்லாவற்றையும் நீங்க சுதந்திரிக்க வேண்டிய அவசியமான அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா. சரி, அப்ப அந்த ஞானத்தை சம்பாதிக்கிறதற்கு இன்னைக்கு தீர்மானம் எடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல அருமையான தருணத்திற்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் ஐயா. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இவர்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருக்க தேவையான ஞானத்தை கொடுப்பீராக. நாங்கள் ஞானத்தில் குறைவுள்ளவர்களாகவும் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற பிதாவை நோக்கி பார்க்கிறவர்களாகவும் இப்பொழுது காணப்படுகிறோம் ஐயா. ஒருவரையும் கடிந்து கொள்ளக்கூடாத நல்ல தகப்பன் அல்லவா, இன்றைக்கு எங்களை கடிந்து கொள்ளாமல் சம்பூரணமான ஞானத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. அன்று சாலமோன் ஞானத்தை கேட்டான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு நாங்களும் ஞானத்தை கேட்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. அளவில்லாத ஞானத்தை கொடுங்க. மகிமையான எதிர்காலத்திற்கு தேவையான ஞானத்தை எனக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் நீர் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இப்பொழுது என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் அளவில்லாத ஞானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன வசனத்தின் அடிப்படையிலே நாங்கள் ஞானத்தையும் புத்தியும் சம்பாதிக்கிற இருதயத்தை எங்களுக்கு தருவீராக. ஆண்டவரே, பணம் பொருள் அல்ல, ஞானமே முக்கியம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அந்த ஞானத்தை நீர் எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.